இரும்பு தொழில் செய்தால்
இரும்பு தொழில் செய்தால்
இழிவானதா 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 தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக
இழிவானதா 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 இழிவானதா? தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக இரும்பு தொழில் செய்யும்
இரும்பு தொழில் செய்யும் கொல்லர் குடி கொல்லர் குடி
கொல்லர் குடி கொல்லர் குடி ஆசாரி மீது ஆசாரி மீது செலுத்துகின்ற செலுத்துகின்ற அதிகாரத்தை அதிகாரத்தை அத்து மீறலை அத்து மீறலை வன் கொடுமையை வன் கொடுமையை செய்கின்ற செய்கின்ற
ஆசாரி மீது ஆசாரி மீது செலுத்துகின்ற செலுத்துகின்ற அதிகாரத்தை அதிகாரத்தை அத்துமீறலை அத்துமீறலை வன்கொடுமையை வன்கொடுமையை செய்கின்ற செய்கின்ற மாவட்ட காவல்துறையை மாவட்ட கண்காணிப்பாளரை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மாவட்ட காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளரை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விலக்கு கொடு, விலக்கு கொடு.
விலக்கு கொடு, விலக்கு கொடு.
ஆயுத சட்டத்தில் அருவா அடிக்கும் தொழிலாளர்களுக்கு விலக்கு கொடு, விலக்கு கொடு.
ஆயுத சட்டத்தில் அருவா அடிக்கும் தொழிலாளர்களுக்கு விலக்கு கொடு, விலக்கு கொடு.
இரும்பு தொழில், இரும்பு தொழில்
இரும்பு தொழில், இரும்பு தொழில் இழிவல்ல, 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 இழிவல்ல.
இழிவல்ல, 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 இழிவல்ல. உழவு தொழிலை, உழவு தொழிலை மேம்படுத்தும், மேம்படுத்தும், விவசாய கருவிகள், விவசாய கருவிகள், இரும்பு தொழில், இரும்பு தொழில் இழி செயல் அல்ல, இழி செயல் அல்ல.
உழவு தொழிலை, உழவு தொழிலை மேம்படுத்தும், மேம்படுத்தும். விவசாய கருவிகள், விவசாய கருவிகள். இரும்பு தொழில், இரும்பு தொழில் இழிசெயல் அல்ல, இழிசெயல் அல்ல.
வழிபாட்டுக்கு, வழிபாட்டுக்கு
வழிபாட்டுக்கு, வழிபாட்டுக்கு
நேர்த்தி கடன் செலுத்துவதற்கு, நேர்த்தி கடன் செலுத்துவதற்கு புனிதமான தொழில், புனிதமான தொழில்.
நேர்த்தி கடன் செலுத்துவதற்கு, நேர்த்தி கடன் செலுத்துவதற்கு புனிதமான தொழில், புனிதமான தொழில்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மாவட்ட நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
இரும்பு தொழில் செய்கின்ற தொழிலாளருக்கு, தொழிலாளருக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
இரும்பு தொழில் செய்கின்ற தொழிலாளர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
இந்த நாட்டிற்குள் தன் சொந்த நிலத்தில் பூர்வகுடி மக்கள் தன் வாழ்வாதாரத்தை பேணி காப்பதற்காக தினந்தோறும் உழைத்து உழைத்து ஓடாய் போன இந்த மக்கள் மீது இங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகம், மண் மாவட்ட நிர்வாகம் வன்கொடுமை செய்கிறது. கடந்த வாரம் குற்றாலத்தில் அருவா விற்கிற என் உடன் பிறந்தவர்கள் அவர்களை காவல்துறை இந்த வேலையை செய்யக்கூடாது, இந்த தொழிலை செய்யக்கூடாது என்று காவல் நிலையத்தில் கூப்பிட்டு மிரட்டிவிட்டு அப்புறப்படுத்துகிறது. உடனடியாக வாவாநகரம், புளியரை, செங்கோட்டை குடியிருப்பு பகுதியில் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த தொழிலை செய்கிறது. மிஞ்சி மிஞ்சி போனா அவன் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேல உழைக்க முடியாது. அதுல ஐநூறு ரூபாய் உங்களுக்கு குடிச்சு கழிச்சிருவான், ஐநூறு ரூபாய் வீட்டுக்கு கொண்டு போவான்.
அந்த தொழிலை செய்கிற எமது உடன் பிறந்தார்களை அச்சுறுத்தி மிரட்டி அனுப்பியிருக்கிறது. உடனடியாக காவல் நிலையத்திற்கு சென்று முறையாக அனுமதி பெறுவதற்காக அங்கே இருக்கிற அந்த கொல்லர்குடியில் பிறக்கிற அந்த இரும்பு தொழில் நமது உறவுகள் சென்று அனுமதி கேட்கிறாங்க. அப்படி காவல் நிலையத்துக்கு போனவர்களை கையை மேலே உயர்த்தி, இனிமேல் இந்த ஆயுதத்தை, இந்த அரிவாளை நாங்கள் உற்பத்தி செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டே வெளியேறுங்கள் என்று காவல்துறை உதவி ஆய்வாளர் அவர்கள் தென்காசி காவல் நிலையத்திலிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறார். அவர்கள் செய்வதறியாது பதறிக்கொண்டு வேறு வழி இல்லை என்று வந்து விட்டார்கள். அன்பிருந்த உறவுகளே, காவல்துறை இல்லை அரசு மாவட்ட நிர்வாகம் சொல்லுகிறது, இப்பேற்பட்ட ஆயுதங்கள் மனித படுகொலைகளுக்கு, கலவரங்களுக்கு ஊக்குவிக்கிறது. கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இது எங்கிருந்து தொடங்குகிறது தெரியுமா? தேனி மாவட்டம், அந்த வட மாவட்டத்தை சுற்றி திருப்பாச்சி அரிவாள் என்று கோயில் வழிபாட்டிற்காக, நேர்த்திக்கடனுக்காக பத்து அடி, பதினஞ்சு அடி, இருபது அடி அரிவாளை அடிப்பார்கள். அந்த அரிவாள் கலாச்சார கலாச்சாரம் என்பது வழிபாட்டில் தொடங்கி அது என்னவானது, வட மாவட்டங்களில் பெருவாரியாக திருமண வீட்டுக்கு கூட அருவா கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் தமிழர். அது அவருடைய வீர மரபு ஏற்கிறோம். ஆனால் அதற்காக ஒரு இரண்டு மூன்று சம்பவங்கள், ஏற்புடையாத சம்பவங்கள் நடந்துகிறது, படுகொலை நடந்தது. இந்த படுகொலைக்கு காரணம் அப்போ இருக்கிற மாவட்ட நிர்வாகம், காவல்துறை என்ன சொல்லுது தெரியுமா? இவர்கள் அருவா கலாச்சாரத்தை ஊக்குவிக்கிறார்கள். நீளமான உயரமான குறிப்பிட்ட அளவில்லாத அருவா அடிப்பதன் மூலமாக படுகொலை நடக்கிறது. இந்த அருவா கலாச்சாரத்தை தடுப்பதற்காக இந்த தொழிலை செய்கிற அந்த தொழிலாளர்களுக்கு உடனடியாக ஒரு ஒரு மாவட்ட நிர்வாகம் அரசாணை கொடுக்கிறது. என்ன சொல்றாங்க? ஒன்று அடி, ஒன்று அடிக்கு மேல நீங்க அருவா அடிக்க கூடாது, அது மேல அடிச்சா அதுதான் கொலைகளை ஊக்கப்படுத்துது. அப்ப ஒன்று அடிக்குள்ள அடிச்சு வெட்டலாமா? ஒன்று அடிக்குள்ள அடிச்சு வெட்டினா வெட்டாதா? அந்த கேள்வி வருமா வராதா? அதை மாவட்டம் முழுமைக்கும் அப்ப இருக்கிற வட மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தொழிலாளரை கூட்டி சென்று காவல்துறை அடிச்சு கையை ஒடிச்சாங்க. இப்போது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருச்சி பகுதியில் அதே போன்ற ஒரு நெருக்கடி, அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு குறும்பூர் பகுதியில் அதே நெருக்கடி, இப்போது தென்காசி மாவட்டத்தில் வந்திருக்கிறது. இரண்டு மாதங்கள் இரண்டு வருடங்களுக்கு முன்பு இதே போன்ற ஒரு பிரச்சனை இருந்தபோது மக்களை சந்தித்த போது அதை பேசி சரி செய்து விட்டோம் என்று சொன்னார்கள். நாம் வைக்கிற கேள்வி, முதலில் ஆயுதம் என்பது எது? படித்த பெருமக்களே, அறிவாய்ந்த பெருமக்களே, பண்பட்ட பெருமக்களே, உலகத்தில் ஆயுதம் என்பது எது? ஆயுதம் என்பது எது? பழைய கவி ஒருத்தன் படிக்கிறான், எப்படி சொல்றான்? உலகத்திலேயே மோசமான ஆயுதம் மனிதனுடைய நாக்கு. புரிஞ்சுதா புரியலையா? உலகத்தில் மோசமான ஆயுதம் நாக்கு.
உலகத்தின் மிக கூர்மையான ஆயுதம் பேனாமுனை. இதை விட ஒரு ஆயுதம் உண்டா? அருவா வேண்டாங்க, அருவா வேண்டாம். ஒரு சொல்லாடலில் ஒருத்தனை கொல்ல முடியுமா முடியாதா? சாகடிக்க முடியும். என் பாட்டன் திருவள்ளுவர் சொல்றான், ஆயுதம் தேவையில்லை, எதிரே இருக்கிறவனை என் வார்த்தைகளால் சாகடிக்க முடியும். பேனாவில் நீதிமன்றத்தில் தீர்ப்பு செய்து விட்டன முனையை மடக்கி விடுகிறார்கள். அது ஆயுதம் இல்லையா? உழைத்து உழைத்து இந்நிலத்தில் வாழ்ந்து பூர்வகுடி மக்களை நீங்கள் சோழ பேரரசை சொன்னீர்கள். சோழ பாட்டன் என்ன பண்ணா? சோழ பாட்டனுடைய அடையாளம் அது வீரம். உலக நாடு முழுவதும் தன்னுடைய வாளால் தன் நிலத்தை பிடித்தான். நீங்க அருவா அடிக்க கூடாது, இத்தனை பேர் தான் அடிக்கணும். எத்தனை வழக்கு இருக்கு நீங்க சொல்லுங்க. அருவா அடிச்சு கொடுத்தனால வெட்டினான், அவன் எனக்கு அருவா கொடுத்தனால வெட்டணும் என்ற வழக்கு இருக்கிறதா? சரி, அப்படியே தினந்தோறும் சாராய கடையில பாட்டுல குத்தி கொள்ளுதானே, அது ஆயுதம் இல்லையா? அது தடுக்க முடியாதா? தமிழ்நாட்டில் ஒரு கணக்கு கணக்கெடுப்பு இருக்கிறவர்களே, தொடர்ச்சி உழைத்து உழைத்து தன் நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பூர்வகுடி மக்களை அந்த தொழிலிருந்து அப்புறப்படுத்தி நீங்கள் அருவாழிக்க கூடாது என்று சொல்வது எத்தனை பெரிய மடத்தனம் தெரியுமா? அது அருவா மட்டுமா இருக்கு? நேர்த்திக்கடன் இருக்கு, வீட்டுடைய உபயோகப் பொருட்கள் இருக்கு, உழவுக்கு பயன்படுகிற அருவா, விவசாயத்திற்கு, மரங்கள் வெட்டுவதற்கு, தென்னை மரம் ஏறுவதற்கு, நொங்கு இளநீர் செய்வதற்கு, தொப்புகளை வெட்டுவதற்கு, விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடியது. ஏன் இத்தனை விதிமுறை, ஏன் இத்தனை நெருக்கடி? கேட்ட வழக்கம் என்ன தெரியுமா? நீங்க ஆன்லைன்ல அருவா விற்பனை செய்யலாம். எப்படிங்க? அவ்வளவு நுட்பமான அரசா இது? நான் ஆன்லைன்ல அருவாவை விற்பனை செய்யணும், ஆயுதங்களை விற்பனை செய்யணும். இல்லை என்றால் பெரிய கடைகளை பிடித்து கண்ணாடி பாட்டிலுக்குள் கண்ணாடிக்கு வைத்து அருவா விற்பனை செய்யணும், ஆயுதங்களை விற்பனை செய்யணும். இது மடத்தனம் சொல்ற மாதிரி மடத்தனமா இல்ல? ஆன்லைன் அருவா வாங்க முடியுமாங்க? ஆன்லைன்ல போட்டு அருவா வாங்கி வெட்டுனா வெட்டாதா? அது தப்பு இல்லையா? அது குற்றம் இல்லையா? எதற்கு இது? என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்ற அரசு? இந்த நிலத்தில் உழைத்து பூர்வகுடியாக மக்களை அந்த துறையிலிருந்து அப்புறப்படுத்துற திட்டம். அச்சமில் இருக்கிற துணை காய் கங்க துணை ஆய்வாளர் என்ன சொல்றாரு? அந்த ஊர்ல சென்ற மக்களை பார்த்து, நீங்க இந்த தொழில் செய்யாதுங்க, நாளைக்கு போராட்டத்துக்கு வராதுங்க, வந்தீங்கன்னா நாங்க வழக்கு போட்டுருவோம், படிக்கிறவன் பத்திரம் வம்பா போயிரும், படிக்கிற மாணவர் வம்பா போறாங்க. ஏங்க இங்க சொல்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. மாவட்ட நிர்வாகத்திற்கு, மாவட்ட கண்காணிப்பாளருக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நாளையிலிருந்து அருவா பட்டறைகளை மூடி விடுகிறோம். அருவா தொழிலுக்கு எவனும் வரப்போறது இல்ல, வரல. படிச்சவனுக்கு வேலை கொடுத்துருக்கியா? படிச்ச தகுதியின் அடிப்படையில taluka office, V D O office, collector office, காவல் நிலையத்தில் வேலை இருக்கா? வேலை இருக்காங்க. படித்தவன் மீது வழக்கு போடுகிற துணிவு இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்றால் படித்தவனுக்கு வேலை கொடுக்கிற அதிகாரம் இல்லையா? எப்படி படிச்சா போராட வந்தா வழக்கு போட்டுருவேன், சரி, படிச்சவன் போராட வராத போது அவனுக்கு வேலை கொடுக்கணுமா இல்லையா? அச்சுறுத்தல் மட்டும் செய்ய முடியுது. படிச்சவன் போராட வந்தா வழக்கு போட்டுருவான், உங்க வாழ்க்கை ரொம்ப பெரும், வராதங்க. சரி, நான் படிச்சிருக்கேங்க, நான் வரவே இல்லைங்க, எனக்கு வேலை இருக்கா? என்னங்க வேலை இருக்கு?
இது ஒரு அரசா? இது ஒரு திட்டமா? இவன் என்ன நினைக்கிறான்? இந்த பூர்வகுடி மக்களை அந்த துறையிலிருந்து அப்புறப்படுத்திடணும். யார்ட்ட கொடுக்கணும்? இரும்பு தொழிலை டாடா நிறுவனத்திடம், கார்பரேட் நிறுவனத்திடம் கு-, கொடுத்தது மாதிரி இந்த தொழிலை அனில் அம்பானி தான் கொடுப்பான். அவன் என்ன பண்ணுவான்? எங்கேயோ மும்பையில டெல்லியில இருந்து கண்ணாடி பாட்டில் வச்சு அருவா வைப்பான். நான் இருநூறு ரூபாய்க்கு விற்பான், அவன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பான். இதைத்தான் அரசு விரும்புது. எல்லாம் கார்பரேட் மாடல், பண்ணையார் மாடல், முதலாளிகள் மாடல். நான் என்ன செய்யணும்? நான் இவனுக்கு ஓட்டு போடுகிற அடிமையா இருக்கணும். கல்லு வடிச்சான்னு கல்லு வடிக்கணும் கூட்டு போய் அடிச்சு எத்தனை வழக்கு, எத்தனை கை வடிச்சு வந்து எத்தனை வன்முறை. பனையேறுவது அவ்வளவு பெரிய தப்பா? பனையேறிகளை எத்தனை வழக்குகள் போட்டு சித்திரவதை பண்ற. ஆனா என்ன செய்யற? சாராய கடை திறந்து வச்சு சாராய வியாபாரம் பார்ப்பது. அது போலத்தான் இவன் என்ன செய்யணும்? அந்த துறையிலிருந்து வெளியேறிடணும். அதை பெரு நிறுவனத்திட்ட கொடுக்கணும். அதுபோல பிரச்சனை எல்லாவற்றிற்கும், எல்லா சமூக பிரச்சனைக்கும், எல்லா படுகொலைக்கும் இதற்கு முதன்மை காரணம் எது? மது. இவன் அருவா கொண்டு வெட்டினாலும், கள்ள தூக்கி போட்டு கொன்னாலும், கிணத்துல தள்ளி விட்டாலும், சாராய பாட்டில வச்சு கொன்னாலும் எல்லாவற்றிற்கும் முதன்மை காரணம் சாராயம் குடிப்பது, அரசு டாஸ்மாக்ல குடிப்பது. இப்ப அதை என்ன செய்ய போற? அதை என்ன செய்ய போற? இப்போது ஒன்னாம் தேதியிலிருந்து கூட்ட விலையை கூட்ட போறாங்க. எதுக்கு? டாஸ்மார்க் நிறுவனத்துடைய வரு-, வருமானத்தை குறைந்த, குறைந்தது என்று சொல்லி இப்ப வருகிற ஆண்டு, வ-, வருகிற ஆண்டு ஜனவரி முதலிருந்து டாஸ்மார்க்குடைய விற்பனை அதிகரிக்கப்படுகிறது. குறைப்பதாக இல்ல, கடை மூடுவதாக இல்ல, மதுக்கு தடை வருவதாக இல்ல. இவர்கள் மீண்டும் மீண்டும் அதை உற்சாகப்படுத்துறாங்க, விற்பனை செய்யறாங்க. அப்படி என்றால் இந்த நிலத்தில் இருக்கிற பூர்வ தன் வாழ்வாதாரத்தை, மண்ணையும் மக்களை நம்பி இருக்கிற இவன் என்ன செய்யணும்? இந்த நிலத்திலிருந்து, வளத்திலிருந்து, தொழிலிருந்து அப்புறமா வெளியேறிடணும். இது யார் மூலமா போகணும்? இது கார்பரேட் நிறுவனத்துக்கு நிலமா மாறணும், சொந்த பந்தம் ஆயிரணும். அவன் மிகப்பெரிய கொள்ளை முதலாவும் அடிக்கிறதுக்காக இந்த திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் திரும்ப திரும்ப போராடுகிறோம். கடந்த மாதங்களில் போராடுகிற பொழுது இந்த படுகொலை நிறுத்துங்க சொன்னோம். இதுவரைக்கும் நடந்திருக்க நான் குறிப்பு அப்பவே சொன்னேன். இப்ப பேசிட்டு போறோம்னா நாளைக்கு பாருங்க ஒரு படுகொலை நடக்கும். அதே போல இப்பவும் சொல்றேன், திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் நான்கு படுகொலை இந்த நாலு நாள்ல நடந்திருக்கு. இப்ப பேசிட்டு போறோம்னா நாளைக்கு இதே போல படுகொலை நடக்குங்க, நடக்குமா? பாதிப்பு எவனுக்கும் பாதுகாப்பு இல்ல. இங்க பேசிக் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு கூட பாதுகாப்பு கிடையாது. அடுத்த போராட்டத்தில் இங்கே எவன் கூட படுகொலை செய்யப்படலாம். அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்பேற்பட்ட ஆயுத சட்டத்தில் அருவாவுக்கென்ற விதிமுறையை விலக்கு, இரும்பு தொழிலாளர் மீது கொடுக்கப்பட்ட வழக்கு விதியை விலக்கு, அவர்களை சுதந்திரமாக தொழில் செய்ய விடு என்று கேட்டுக்கொண்டு மாவட்ட நிர்வாக.